வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. செங்கோட்டையன் கெடு, செங்கோட்டையனை பற்றியான செய்திகள், செங்கோட்டையனால் பாதிக்கப்பட்டவர்களோட LIST. இப்போ செங்கோட்டையன் ஒருங்கிணைக்கணும் ஒருங்கிணைக்கணும்னு காலைலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நிறைய பேர் ஒருங்கிணைக்கணுங்க, அதான் ரைட்டு நிறைய பேர் கூட நினைப்பீங்க. வெளியிலிருந்து பார்ப்பதற்கு இது சரியாக இருந்தாலும் யாரை ஒன்றிணைக்க வேண்டும்? அதாவது வந்து செங்கோட்டையன், சசிகலா அவர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிடிவி, அதுக்கப்புறம் தோப்பு வெங்கடாச்சலம், ஏற்கனவே வெளியில் போன முத்துசாமி அவர்கள் அமைச்சராக இன்றைக்கி இருக்கார் திமுக, யாரால் வெளியில் போனார்? செங்கோட்டையனும் அவருக்கும் உள்ளுக்குள்ள பர்சனல் பகை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்கள் இந்த ஒருங்கிணைப்புங்கிறது யார் யாரை ஒருங்கிணைக்க போகிறாரு? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்குது. எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக ஏற்றுக்குவாங்களா? இவங்க எல்லாத்தையும் ஒரே மேடையில் உட்கார வச்சு அவரால் இன்ட்ரி கொடுக்க முடியுமா? இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குல்ல. எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவும் பேசக்கூடாது சார். ஒரு கட்சியில் 1000 பிரச்சனை இருக்கும். ஒரு கட்சியின் தலைவராக எடப்பாடி பழனிசாமிக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய சிக்கல் அப்படிங்கிறது எள்ளி சொல்லவே முடியாது. அதாவது ஒரு பக்கம் ஓபிஎஸ் வழக்கு மேலே வழக்கு போட்டுட்ருக்காரு, இன்னொரு பக்கம் பிஜேபி மிரட்டுது, மிரட்டிட்டு தான் இருந்தாங்க கொஞ்ச நாள் முன்னாள் வரைக்கும். எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சார்ல. ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய தகுதி அப்படிங்கிறது இதுதான். எடப்பாடி பழனிசாமி மேலே நீங்கள் 1000 விமர்சனம் வைங்க, அவர் ஒருங்கிணைக்க தவறிட்டார், தோல்வி எடப்பாடி நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் அந்த லீடர்ஷிப் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது உண்மையில் எடப்பாடிக்கு இருக்குது. அதை நீங்கள் பல விஷயத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை எடப்பாடி இதை எப்படி அணுகுவார்? எடப்பாடி இதற்கு சம்மதிக்க மாட்டார். அவர் ரொம்ப தெளிவாக இருப்பார். நீங்கள் 10 நாளுக்குள்ளே ஒன்றிணைக்கலைன்னா நான் பிரச்சாரத்துக்கே வரமாட்டேன் அப்படிங்கிறது தலைமையெல்லாம் மிரட்டி ஒருத்தர் பணி வைக்கிறாருங்கிறது அது வந்து தலைமை எப்பயுமே ஏற்றுக்கூடாது. அது நல்ல விஷயமா இருந்தால் கூட அதை வேறு மாதிரி தான் டீல் பண்ணுவாங்களுடைய. இந்த விஷயத்துக்காக எடப்பாடி எப்படி கீழே இறங்கி வருவார்? ஊருக்கே தெரியும் எடப்பாடி பழனிசாமி கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் ஒன்றிணைக்கணும் ஒன்றிணைக்கணுங்கிறீங்களே, என்ன ஒன்றிணைக்க போகிறீங்க? நீங்கள் முதல்ல பிஜேபி கூப்பிட்டு நான் டெல்லிக்கு போனங்கிறீங்களே, அதுவே தப்பு தானே. பிஜேபி கூப்பிட்டு நீங்கள் ஏன் போகிறீங்க? உங்கள் கட்சி தலைவராக நீங்கள் என்ன சொல்கிறீங்க அடிக்கடி? நான் வந்து எம்ஜிஆருடைய விசுவாசி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சசிகலா அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்க அம்மா விசுவாசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இருக்கும்போது அவங்க கீழே ஒர்க் பண்ணோம், எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது அவருக்கு இருந்தோம். அப்படிங்கும்போது எந்த இடத்துல முரண்படுறீங்க? உங்களுக்கு பர்சனலாக தொகுதியில் ஒரு பிரச்சனை இருக்குது, கரெக்ட், புரியுது. எடப்பாடி பழனிசாமியுடைய நடவடிக்கை உங்களுக்கு பிடிக்கல. இப்போ ஒரு தலைமையை மீறி சில நடவடிக்கை எடுக்கணும்னா தலைமையை கன்வின்ஸ் பண்ணணும், இல்லை கட்சி விட்டு வெளியில் வரணும், அவ்வளோதானே. இதை விட்டுட்டு பிரிஞ்சு போனவங்களை வெளியில் வாங்க வெளியில் வாங்கங்கிறது எந்த விதத்தில் சரி? அதான் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, கட்சி ஆஃபீஸை உடைச்ச ஓபிஎஸோட எப்படிங்க போக முடியும்னு சொல்லிட்டாரு. 2 வாய்ப்புகள் எனக்கு வந்தது, நான் அதை மறுத்தங்கிறாரு. சரி, 2 வாய்ப்பு வந்தது இல்லை, அது ஏற்றுக்க வேண்டியதானே. கூவத்தூரில் முதல்ல உங்களை தானே கேட்டாங்க சிஎம் ஆக்க சொல்லி, சில வேலைகளை பண்ண சொன்னாங்க, உங்களால் பண்ண முடியல, எடப்பாடி ஸ்கோர் பண்ணிட்டாரு. சார், அரசியல்லையோ எல்லாத்துலேயோ ரிஸ்க் எடுக்கிறவன் ஜெயிப்பான், அவ்வளோதான். ஹை ரிஸ்க் ஹை கெயின், அவ்வளோதான். அப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வந்து பேசுகிறாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இப்போவும் சொல்லுவார், என்ன சொல்லுவார்? ஏன்னா செங்கோட்டையன் பேச்செல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டார். அநேகமாக அவருக்கு நோட்டீஸ் அனுப்பினாலும் ஆச்சரியப்படுவார்கள். எடப்பாடி பழனிசாமி இன்னும் பேசல, என்ன பேச போறாருன்னு தெரியல. இப்போ தேனியில் சந்திக்கிறாரு அப்படிங்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் எடப்பாடி இந்த மாதிரியான அதிரடி நடவடிக்கை தான் எடுப்பார், அதில் மாற்று கருத்து இல்லை. செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒருவர் இப்போது இந்த பிரச்சனையை கிளப்புறதுக்கு காரணம் நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். இது எலெக்ஷன் நேரம், இப்போ இந்த பிரச்சனையை கிளப்பலாமா? இதெல்லாம் முன்னாடியே முடிச்சிருக்கணும்ல. இப்போ அதிமுகவை நீங்களே பலவீனப்படுத்திட்டு இருக்கீங்கல்ல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் 5-6 பேர் போய் எடப்பாடியை பார்த்தீங்க அப்படின்னு அரசல் புரசலாக வந்த செய்தி. அதுக்கப்புறம் எடப்பாடி இல்லைன்னார். இப்போ நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஆமாம் நாங்கள் போய் பார்த்தோங்கிறீங்கல்ல, உங்களோட பார்த்த வேலுமணி, தங்கமணி எல்லாருமே உங்களோட உட்காந்து இன்றைக்கி எடப்பாடிக்கு எதிராக இந்த மாதிரி பேச முடியுமா? வராங்களா அவங்க? ஏன்னா அவர்களுக்கு எல்லாம் தெரியும் எடப்பாடி தான் கட்சி அப்படின்ட்டு. அப்போ எடப்பாடி பழனிசாமி தான் சார் கட்சி சின்னம் எல்லாம் எடப்பாடி கிட்ட இருக்குது, நீங்கள் எப்படி சேலஞ்ச் பண்ண முடியும்? இன்னொன்று வரலாறு முழுக்க எடுத்து பார்த்தீங்கன்னா இதே போல் சேலஞ்ச் பண்ணவங்க கதி என்ன? ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு எதிராக திருநாவுக்கரசு சேலஞ்ச் பண்ணார், கலைஞருக்கு எதிராக வைகோ சேலஞ்ச் பண்ணார், இப்போ மல்லை சத்யா சேலஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காரு. எல்லாமே நீங்கள் ஒரு கட்சியிலேருந்து இப்போ மக்கள் தமிழ் தேசம்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார் கண்ணப்பன் அவர்கள், ஏசி சண்முகம் ஆரம்பித்தார். என்ன பண்ண முடிந்தது ஜெயலலிதா அம்மாவை? ஒரு இயக்கத்திலிருந்து ஒருத்தர் பிரிந்து வரும்போது பல பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். இது தேர்தல் நேரங்கிறனால இன்னும் பல பிரச்சனைகள் வரும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும், இவர்கள் எல்லாருமே ஒரே இப்போ செங்கோட்டையன் வந்து எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணுங்கிறார். கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. சரி, ஓபிஎஸ் வரார், டிடிவி வரார், இவங்க எல்லாம் யார் தலைமையில் ஒன்றிணைப்பாங்க? பிஜேபி தலைமையிலையா? ஒன்றும் புரியல. அப்போ தலைமை யாருங்கிறதே உங்களுக்கு குழப்பம். இப்போ எடப்பாடி பழனிசாமி தான் சரியோ தவறோ தலைவராயிட்டார், அவர் தான் முடிவை எடுக்க வேண்டும். முடிவெடுக்கிற தலைவர் வேணாங்கிறார். ஜெயலலிதா அம்மா ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் வேணாம்னு சொல்லிடுவீங்களா? சார் சரியோ தப்போ ஜெயலலிதா எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி தலைவர் ஆகிட்டார். தொடர்ந்து நம்ம இதான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் செங்கோட்டையன் அவர்கள் பேச்சு பெருமளவுக்கு எடுபடாது. அதிமுக அதை புறந்தள்ளும். எழுதி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி ப்ரெஸ் மீட்டு பண்ண போகிறார். ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடியே நம்ம இதை பேசிகிட்டு இருக்கோம். எடப்பாடி எந்த காலத்துக்கும் இதுக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார். அது வந்து என்ன, அவர் யாரை வந்து பின்னால் இயக்குறாங்கன்னெலாம் எனக்கு தெரியும். இதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டோம். முடிஞ்சால் அவருக்கு நோட்டீஸ் அனுப்ப கூட எடப்பாடி பழனிசாமி தயாராகிடுவார். அதிமுகவை பலவீனப்படுத்த தொடர்ந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது நம்ம பார்க்குறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி வரக்கூடிய செய்திகளை விட அதிமுகவை பற்றிய செய்திகளே அதிகம் வந்து கொண்டிருக்கிறது. அதிமுக எடப்பாடி பழனிசாமி தோற்று போயிட்டாரு, அவருக்கு சதவீதமே இல்லை, டெல்லி வேற மிரட்டிட்டு இருக்காங்க, எதிர்கட்சி இந்த டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் தனியாக நின்னா மொக்குளத்தோர் வாட்டெல்லாம் வாங்கிடுவாங்க, எடப்பாடி மறுபடியும் தோற்றுருவார். இப்போ செய்திகள் வரதெல்லாம் பாருங்கள். அதிமுக பலவீனப்பட்டது, பலவீனப்பட்டது, பலவீனப்பட்டது. இப்படியான செய்திகள் வந்து கொண்டிருக்கும் போது செங்கோட்டையன் மேலும் பலவீனப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். நம்ம கடைசியாகவும் கேட்கறது தான், செங்கோட்டையன் சேர்க்க சொல்வது ஏற்கனவே இவரால் பாதிக்கப்பட்ட முத்துசாமி அவர்களை சேர்க்க போறாரா, இல்லை தோப்பு வெங்கடேசனத்தை உள்ளே சேர்க்க போறாரா? ஏற்கனவே இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி வந்து ஜெயலலிதாமா சஸ்பெண்ட் பண்ணாங்கிறார். சஸ்பெண்ட் பண்ண எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் ஜெயலலிதாமா சேர்த்துக்கிட்டு கடைசியில் அவர் இறக்கும் வரை அமைச்சராக இருந்தார். ஆனால் உங்களை அமைச்சர் பதவி விட்டு எடுத்து ஜெயலலிதா இறக்கும் வரை நீங்கள் எம்எல்ஏ தான், அமைச்சராக இல்லை. இப்போ உங்களை எந்த இடத்துல வச்சிருக்காரு, அவரை எந்த இடத்துல வச்சிருக்காரு? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் அமைச்சரை விட்டு உங்களை தூக்குனாங்களே, காரணம் என்ன சொல்லுங்கள்? வெளியில் சொல்ல முடியுமா அந்த காரணத்தை?
சொல்லுங்கள், அந்த காரணம் என்ன? பர்சனலாக நம்ம பேச வேணாம்னு பார்க்குறோம். அந்த காரணம் என்ன? எல்லாருக்கும் தெரியும். சார், பல காலங்களில் பல விஷயங்களில் ஜெயலலிதா தூக்கியிருக்காங்க, முனுசாமி அவர்களை தூக்கியிருக்காங்க, ஜெயக்குமார் அவர்களை தூக்கியிருக்காங்க. அதாவது அவங்க தூக்குவாங்க, அவங்களுக்கு பதவி கொடுப்பாங்க. இதுதான் ஜெயலலிதாவோட இயல்பு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் செங்கோட்டையன் யாரோ ஒருவரை திருப்திப்படுத்துவதற்கு பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னன்னா அவருக்கு மரியாதை கொடுக்கல, அதற்கான விளைவு தான். அதுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதை வைத்துக்கொண்டு அடிக்கடி இந்த மாதிரி உரசல்களை ஈடுபட்டு இருக்கும்போது எடப்பாடி ஓரளவுக்கு மேலே பொறுக்க மாட்டார். கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி அதுக்கான முடிவு எடுப்பார். எடப்பாடி பழனிசாமி இது வந்து ப்ரெஸ் மீட் இப்போ இருக்க போது கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்வார். எடப்பாடி மேலே 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கீழே தான் கட்சி இருக்கிறது. அவர் ஒரு ரூட்டில் போயிட்டு இருக்காரு. நம்ம இன்னும் சொல்கிற மாதிரி இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு பேசிகிட்டு இருப்பாங்க. பிஜேபி இவர்களை எல்லாம் ஒன்றிணைக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வரக்கூடிய தேர்தலில் அமித்ஷா இவங்களை சும்மா விட மாட்டார். தொடர்ந்து நம்ம நிறையா அண்மை தகவல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கும்போது உடனுக்குடன் தகவல் கொடுத்துட்ருக்கோம். எடப்பாடி பழனிசாமி பேசுறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்ருக்கோம். அதனால் செங்கோட்டையனுக்கு விளக்கம் கேட்டு, ஏன்னா அவர் அனுமதி இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கார், விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எடப்பாடி என்னாலும் செங்கோட்டையனுடைய கோரிக்கைக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வேறு ரூட்டில் பிஜேபி இவங்களெல்லாம் ஒன்றிணைக்கும், பிஜேபி இவங்களை சும்மா விட்டுறாது. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.